மாணவ செல்வங்களே, தமிழ் இரண்டாம் தாள் பகுதி இரண்டில் வினாயெண் முப்பத்து ஒன்று முதல் முப்பத்து மூன்று வரை துணைப்பாட வினாக்கள் மூன்று கேட்கப்படும். அவற்றுள் நீங்கள் எவையேனும் இரண்டிற்கு மட்டும் விடை எழுதினால் போதுமானது. இப்பொழுது துணைப்பாடத்திற்கு எவ்வாறு விடை எழுத வேண்டும் என்பதை பார்ப்போம். துணைப்பாட கட்டுரை எழுதும்போது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியவை: கதையின் தலைப்பு, கதையை எழுதிய ஆசிரியரின் பெயர், கதை மாந்தர்கள், மைய கருத்து. சான்றாக மெல்ல மெல்ல மற என்னும் துணைப்பாட கட்டுரை எழுதும் முறையை காண்போம். மெல்ல மெல்ல மற என்னும் துணைப்பாட கட்டுரையை எழுதும்போது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியவை: முதலில் தலைப்பு மெல்ல மெல்ல மற, ஆசிரியரின் பெயர் லட்சுமி, கதை மாந்தர்கள் கோகிலா, கோகிலாவின் கணவன் கமலநாதன், கமலநாதனின் நண்பன் ராமலிங்கம், அவரின் மனைவி சியாமளா. மையக்கருத்து புகைப்பழக்கமும் அதனால் ஏற்படும் தீய விளைவாகிய புற்றுநோயும். மாணவ செல்வங்களே, இப்பொழுது மாதிரி வினாக்களை பார்ப்போம். மெல்ல மெல்ல மற எனும் சிறுகதையின் மையக்கருத்தை மாறாமல் சுருக்கி எழுதுக. கமலநாதன் எவ்வாறு மனம் திருந்தினான் என்பதனை விளக்குக. இப்பொழுது மேற்கூறிய வழிமுறைகளை கொண்டு இக்கட்டுரையை கீழ்க்கண்டவாறு அமைக்கலாம். முன்னுரை, கமலநாதனின் தீய பழக்கம், கோகிலாவின் வற்புறுத்தல், உயிரை குடித்த புகைப்பழக்கம், சியாமளாவின் நிலை, திருந்திய கமலநாதன், முடிவுரை. மாணவ செல்வங்களே, இப்பொழுது முன்னுரை எப்படி அமைக்கலாம் என்பதை பார்ப்போம். முன்னுரையில் கதையை எழுதியவர் லட்சுமி எனும் புகழ்பெற்ற எழுத்தாளர் ஆவார். இச்சிறுகதையில் அவர் புகைப்பிடிப்பதனால் ஏற்படும் தீய விளைவுகளை சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு சுருக்கமாக எழுதினால் போதுமானது. அடுத்து கமலநாதனின் தீய பழக்கம். மாணவ செல்வங்களே, இதை கமலநாதன் தொடர்ச்சியாக புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவன். புகைப்பிடிப்பதை விடுமாறு மனைவி கோகிலா பலமுறை கூறியும் கைவிட மறுத்துவிட்டான். அடுத்து கோகிலாவின் வற்புறுத்தல். புகைப்பிடிப்பதனால் சுவாச புற்றுநோய், மார்பு சளி, இருமல் போன்றவை ஏற்படும் என கோகிலா பலமுறை வற்புறுத்தியும் கமலநாதன் திருந்தவில்லை. இது கோகிலாவிற்கு கவலையை தந்தது. அடுத்து உயிரை குடித்த புகைப்பழக்கம். கமலநாதனின் நண்பன் ராமலிங்கம் தொடர்ந்து புகைப்பிடித்ததனால் புற்றுநோய் ஏற்பட்டு மருத்துவம் பயனளிக்காமல் இறந்து விடுகிறான். நண்பனின் மரணம் கமலநாதனை மிகவும் பாதித்தது. சியாமளாவின் நிலை. கணவனை இழந்த சியாமளா தன் குழந்தைகளுடன் மிகுந்த துன்பத்திற்கு ஆளானாள். திருந்திய கமலநாதன். கமலநாதன் சியாமளாவின் நிலையில் தன் மனைவி கோகிலாவை நினைத்து பார்த்தான். தன் குடும்பத்தின் நிலை கருதி புகைப்பழக்கத்தை மெல்ல மெல்ல மறப்பதாக தன் மனைவி கோகிலாவிடம் உறுதி கூறுகிறான். முடிவுரை. புகைப்பழக்கத்தால் ஒரு குடும்பம் பட்ட துயரத்தையும் அதனைக் கண்டு கமலநாதன் திருந்தியதையும் தெளிவாக ஆசிரியர் கூறியுள்ளார். இது மக்களுக்கு விழிப்புணர்வு தரும் சிறுகதையாகும். மாணவ செல்வங்களே, இவ்வாறு நீங்கள் குறிப்புகளை வைத்துக்கொண்டு கட்டுரையை ஒரு பக்கத்திற்கு மிகாமல் எழுத முயற்சி செய்யுங்கள். ஆசிரியரின் துணையோடு மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்து பார்த்தீர்களேயானால் நிச்சயம் முழு மதிப்பெண்களையும் பெற முடியும். இவ்வாறு அடுத்து வருகின்ற துணைப்பாட கட்டுரைகளையும் நீங்கள் வடிவமைத்து கொண்டு எழுத வேண்டும். அடித்தளம் மொழியாக்கம் ஜி. குப்புசாமி. கதை மாந்தர்கள் எலின் கிரென். மாற்றுத்திறனாளி. மையக்கருத்து தன்னம்பிக்கை. வினா அமைந்திருக்கும் முறை. எலின் கிரென் பண்பு நலன்களை விளக்கி எழுதுக. எலின் கிரென் பண்பு நலன்கள். இவற்றுள் நாம் முன்னுரை, எலின் கிரெனின் தோற்றம், நற்பண்பு, எளிமையும் தூய்மையும், நேர்மறை எண்ணம், நம்பிக்கையே வாழ்க்கை, முடிவுரை. இவ்வாறு நீங்கள் அமைத்து கொண்டு கட்டுரையை எழுத வேண்டும். அடுத்ததாக அன்றாட வாழ்வில் சட்டம் எனும் துணைப்பாட கட்டுரையை எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை பார்ப்போம். முன்னுரை, சட்ட வரையறை, வள்ளுவர் கூற்று, கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களைகட்டு அதனோடு நேர், கடிதோச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர், அரசியலமைப்புச் சட்டம், சமயச்சார்பு சட்டங்கள், மாநில சட்டங்கள், போக்குவரத்து சட்டங்கள், மாணாக்கர் வன்கொடுமை தடை சட்டம், குழந்தை தொழிலாளர் தடை சட்டம், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்கள், தகவல் அறியும் உரிமை சட்டம், மக்களின் ஒத்துழைப்பு, முடிவுரை. இவ்வாறு நீங்கள் உள்தலைப்புகளை பிரித்து கொண்டு சிறப்பாக எழுத வேண்டும். அப்பொழுதுதான் முழு மதிப்பெண் கிடைக்கும். வினாக்கள் அமைந்திருக்கும் முறை: சட்ட வகைகள் குறித்து கட்டுரை எழுதுக. அன்றாட வாழ்வில் பயன்படும் சட்டங்கள் குறித்து கட்டுரை எழுதுக. குறிப்பு எழுதுக என்று ஒன்று நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் என்றும், இரண்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் என்றும் கேட்கப்படும். அவ்வாறு கேட்கப்படும் கேள்விகளுக்கு நீங்கள் கீழ்கண்டவாறு குறிப்புகளை தயார் செய்து கொள்ள வேண்டும். மாணவ செல்வங்களே, சட்ட வகைகள் என்ற தலைப்பில் அன்றாட வாழ்வில் பயன்படும் சட்டங்கள், இவற்றில் நீங்கள் முன்னுரை, சட்டங்கள், போக்குவரத்து சட்டங்கள், மாணாக்கர் வன்கொடுமை தடை சட்டம், குழந்தை தொழிலாளர் தடை சட்டம், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்கள், தகவல் அறியும் உரிமை சட்டம், முடிவுரை என்று பிரித்து கொண்டு சிறப்பாக எழுதி முழு மதிப்பெண்ணையும் பெற வேண்டும். அடுத்ததாக மூன்றாவது வினா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். இக்கட்டுரைக்கு முன்னுரையில் மாநில அல்லது மாவட்ட குறைதீர் மன்றங்கள், நுகர்வோர் பாதுகாப்பு குழு, தனி நீதிமன்றங்கள் என்று எழுதி கொண்டு தொடர்ந்து தகவல் அறியும் உரிமைச் சட்டம், இவற்றுள் அரசியல் சாசனம் பத்தொன்பது பிரிவு ஒன்று, தகவல் அறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு, கட்டணத்தொகை, முடிவுரை என ஒரு முன்னுரை ஒரு முடிவுரை கொண்டு சிறப்பாக எழுதி முழு மதிப்பெண்ணையும் பெற வேண்டும். அன்பு மாணவ செல்வங்களே, இவ்வாறு நீங்கள் உள்தலைப்புகளை பிரித்து கொண்டு எழுதினால் சிறப்பாக கட்டுரை அமையும்.